வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நாம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறது மல்மல் காட்டன் சாரி தான். இதுல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் லைன் தான் வரும். மற்றதுல நிறைய டிசைன் இருக்கும். இந்த சாரி ஃபுல்லாவே வெறும் லைன்ஸ்ல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டர் வந்து கோல்டு, சில்வர், காப்பர் 3 கலர்லயுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு த்ரெட் பார்டருமே வரும். பல்லுல வந்து டேஸ் கொடுத்துருவாங்க. இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. நீங்க பிளவுஸ் செப்பரேட்டா தான் வாங்கணும். இந்த சாரி எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், அதே மாதிரி ஸ்மூத்தா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு இதுல உள்ள ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில ஒவ்வொரு அந்த கலர் லைனுக்கும் நடுவுல உங்களுக்கு ஒரு சின்ன ஜரி லைன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் இதுல வந்து ஹைலைட்டா அந்த சாரியா ரொம்பவே நல்லா காட்டும். இந்த சாரி உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சூட் ஆகும். பல்லுல பாத்தீங்கன்னா அழகான டேசல் கொடுத்துருப்பாங்க. அது இன்னுமே அழகாக்குது இந்த சாரியை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா, நான் என்ன மாதிரி சாரி போடுறேன், என்ன மாதிரியான டிசைன்லாம் நம்ம கிட்ட கிடைக்குது, அதோட ரேட்டு என்ன, எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கம்பேர் பண்ணிட்டு கூட நீங்க நம்ம கிட்ட ஆர்டரும் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே ஃப்ரீ தான். இதை நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். இல்ல உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா லைட்டா, ரொம்ப லைட்டா நீங்க ஸ்டார்ச் போட்டு இந்த சாரியை வேர் பண்ணிக்கலாம். இப்ப வேலைக்கு போறவங்களுக்கு, வயசானவங்களுக்குலாம் இந்த சாரி ரொம்பவே சூட் ஆகும். வேலைக்கு போறவங்க வேற வேற விதவிதமா சாரி கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க இந்த மாதிரி சாரிகளை தாராளமா வாங்கி கட்டிக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்ப ரொம்ப நேரம் ஒரு இடத்துல நிக்கணும், இல்ல உட்காந்து வேலை பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகுற மாதிரியான ஒரு சாரி தான் இது. நீங்க கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அது மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா நீங்க எவ்வளவோ சாரி பார்த்திருப்பீங்க, மல்மல் காட்டன் சாரி. இந்த மாதிரி சாரி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய சாரியா இருக்கும். இது எல்லாரும் யார் கட்டினாலுமே இது ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு சாரி. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சாரி நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 6ல இருந்து 8 நாள் ஆகும் சாரி கைக்கு வர்றதுக்கு. சாரி கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலோ நாம கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து போட்டோல பாக்குற கலர் அப்படியே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. கொஞ்சம் லைட்டாவும் இருக்கலாம், கொஞ்சம் டார்க்காவும் இருக்கலாம். ஏன்னா போட்டோ வந்து ஃபோனில் எடுக்கிற ஃபோட்டோ தான், அதனால கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.